எங்களின் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கின்ற அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இத்தனை கட்சிகள் இருக்கிற போது புதிதாக ஒரு அரசியல் கட்சி, இது மற்ற கட்சிகளைப் போல் அல்லாது ஒரு மாற்றத்திற்கான புரட்சி. மாற்றம் என்றால் அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றத்திற்கான புரட்சி. உங்கள் பிள்ளைகள் எங்களின் கனவு ஆட்சி மாற்றமோ ஆள் மாற்றமோ அல்ல, அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றம். உலகெங்கிலும் அடிமைப்பட்டு கிடந்தவர்கள் உரிமை மீட்சிக்காக அரசியல் செய்தார்கள். ஆனால் எமது இன மக்கள் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக உரிமை இழந்த அடிமையாக வாழ்வதற்கே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு நீண்ட நெடிய வரலாற்று பெருமைகள் கொண்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் உலகிற்கு அறிவியல், தொழில்நுட்பம், நாகரிகம், வேளாண்மை, கலை, இலக்கியம், பண்பாடு எல்லாவற்றையும் கற்பித்துக் கொடுத்த மக்கள். எகிப்திலே நைல் நதியில் அணையை கட்டுவதற்கு போராடி தோற்று போன அந்த காலகட்டத்தில் ஓடி வருகிற காவிரி நீரை தடுத்து அதில் அணையை கட்டி அதை பாசனத்திற்கு பயன்படுத்திவிட முடியும் என்று அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலே உலகிற்கு உணர்த்திய ஒரு இனம். அந்த இனத்தின் பிள்ளைகள் என் அன்பிற்குரிய சொந்தங்களே, தமிழர்கள் தன்மானம் இழந்து, நாங்கள் தமிழர்கள் என்கிற உணர்வையே இழந்து, இறுதியாக உரிமை இழந்து உயிரையும் இழக்கிற ஒரு தாழ் நிலையில் தள்ளப்பட்டு கிடக்கிறார். கல்லுமாவிலே கோலம் போட்டால் ஈக்கும் எறும்புக்கும் இரையாக இருக்காது என்று எண்ணி அரிசி மாவிலே கோலம் போட்ட சமூகத்தின் மக்கள், கோட்டை கட்டி ஆண்ட இனத்தின் மக்கள்.
எல்லோரும் வாசலிலே நாயை கட்டுகிற போது தமிழர்கள் திண்ணையை கட்டினார்கள். போவோர் வருவோரெல்லாம் விருந்து சாப்பிட்டு இருந்து ஓய்வெடுத்து செல்லட்டும் என்று. சீனன் சொன்னான், என் மொழி தெரியாதவன் பிசாசு என்றான். அரேபியன் சொன்னான், என் மொழி தெரியாதவன் ஊமை என்றான். ஆங்கிலேயன் சொன்னான், என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன் என்று சொன்னான். அந்த காலகட்டத்தில் நமது அருமை பெரும்பாட்டன் கணியன் பூங்குன்றன் எழுந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றார். உலகம் தழுவி நேசித்து வாழ்ந்த மக்கள். இந்த உலகம் முழுதும் எனது, அதில் வாழ்கிற எல்லோரும் என் உறவுகள் என்று அன்பு கொண்டு ஆறத் தழுவி வாழ்ந்த இனத்தின் மக்கள். கம்பன், கபிலர், வள்ளுவன், இளங்கோ எல்லோரும் உலகு உலகு என்றே உலகம் தழுவி நேசித்து பாடினார்கள். தமிழர்களினுடைய மறை உலகத்திற்கான பொதுமறையில் வள்ளுவ பெருந்தகை அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்றுதான் உலகம் தழுவி நேசித்து பாடினார்கள். அப்படி வாழ்ந்த ஒரு பெருமை மிக்க இனத்தின் கூட்டம் நாம். ஆனால் இன்று அறப்படி அரிசிக்கு அல்லாடி திரிகிறது. பொங்கல் எப்போது வரும், தீபாவளி எப்போது வரும், வேட்டி சேலை இலவசமாக கிடைக்குமா, மான மரியாதையை மறைத்து கட்டிக்கொள்ள 5-10 செலவுக்கு கிடைக்குமா என்று கையேந்தி நிற்கிற இழி நிலையில் என் இனத்தின் மக்கள் நின்று கொண்டிருக்கிறார். இந்த தாழ் நிலையை, இந்த தன்மானம் இழந்த ஒரு மானங்கெட்ட நிலையை மாற்றுவதற்கு உங்கள் பிள்ளைகள் எழுச்சியும் புரட்சியுமாக எழுந்து வருகிறோம். அதுதான் இந்த அரசியல். அரசியல் என்பது ஒரு வாழ்வியல். படித்த இளைஞர்கள் நாளைய இந்த தமிழ் சமூகத்தை வலிமையான வளமையான தமிழ் சமூகமாக மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை இரண்டு இயல்கள் தான் இயக்கிக் கொண்டிருக்கிறது. ஒன்று அறிவியல், இன்னொன்று அரசியல். இந்த உலகத்தையே இயக்குகிற அரசியல் அறிவியலையே இயக்குவது அரசியலாக இருக்கிறது. ஒரு மனிதனின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை அனைத்தையும் தீர்மானிப்பது அரசியல். காலையில் பிதுக்கிற பற்பசை, குடிக்கிற தேநீர், படிக்கிற பாடம், பார்க்கிற வேலை, வாங்குற சம்பளம் என்று எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசியல். எனவே அந்த அரசியலை, எனக்கான அரசியலை நான் தீர்மானிப்பாது வேறு யார் தீர்மானிப்பது என்ற கேள்வி ஒவ்வொரு இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கும் எழ வேண்டும். அரசியல் என்பது வாழ்க ஒழிக கோஷம் அல்ல. அரசியல் என்பது ஜெயலலிதாவும் கருணாநிதியும் அல்ல. தனி மனிதர்களை தலைமை ஏற்கிற எந்த தத்துவமும் வெல்லாது. தத்துவத்தை தலைமை இருக்கணும். சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்துவது சரியா வராது. அவர்கள் நம்மிடத்தில் கொண்டு வருகிற எண்ணத்தை பார்த்து வாக்கு செலுத்துகிற காலம் மாறணும். உங்கள் பிள்ளைகள் சொல்லுகிறோம், மனித உரிமை, அடிப்படை உரிமை கல்வி. ஒவ்வொரு மனிதனுக்குமான உயிர் தேவை நீர். ஒவ்வொரு மனிதனுக்குமான அடிப்படை தேவை மருத்துவம். இவை மூன்றும் இலவசமாக இருக்கணும். அதான் முதன்மையானது. உலக நாடுகளில் இன்றைக்கு கல்வியிலே சிறந்து விளங்குகிற நாடு தென்கொரியா, ஜப்பான், சீனா, சிங்கப்பூர், பின்லாந்து போன்ற நாடுகள், ரஷ்யா, அமெரிக்கா, இங்கிலாந்து, எல்லா நாடும் கல்வியை தன் நாட்டு மக்களுக்கு இலவசமாக கொடுக்கிறது. ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடின்றி எல்லோருக்கும் சரியான சமமான கல்வியை கொடுக்கிறது. மருத்துவத்தை, உயிர் காக்கும் மருத்துவத்தை எல்லாருக்கும் தன் நாட்டு குடிமக்களுக்கு இலவசமாக கொடுக்கிறது. குடிநீரை விற்பனை செய்கிற ஒரு தேசம் நமது தேசம். நீர் என்பது வெறும் மனித தேவை மட்டுமல்ல, அது ஒவ்வொரு உயிருக்குமான தேவை. உலகத்தில் வாழ்கிற எல்லா உயிருக்குமான உயிர் ஆகாரமாக நீர் இருக்கிறது. அந்த நீர் விற்பனைக்கு வந்துவிட்ட தேசம் வாழாது, வளராது, உருப்படாது. இதை மாற்ற வேண்டும் என்று உங்கள் பிள்ளைகள் நினைக்கிறோம். காலங்காலமாக எல்லோரையும் நம்பி நம்பி ஏமாந்து வெந்து நொந்து செத்து போன இனத்தின் கூட்டத்தில் இருந்து எழுந்து வருகிற பிள்ளைகள் இதை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று முழங்கி வந்தவர்கள் எங்கும் ஊழல், எதிலும் லஞ்சம் என்று மாற்றி நிறுத்தியிருக்கிறார்கள். உண்மையும் நேர்மையுமாக இருந்த அரசு நிர்வாகம் ஊழல் லஞ்சமாக மாறி நிற்கிறது. மக்களுக்கான சேவையாக இருந்த அரசியல் சாதி, மதம், சாராயம், பணம் என்று மாறி நிற்கிறது. இதை மாற்றுவதற்கான ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை உங்கள் பிள்ளைகள் முன்னெடுக்கிறோம். நாங்கள் உங்களிடத்திலே இருந்து உங்களுக்காக வந்தவர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றத்தை செய்வதற்கு விண்ணிலிருந்து மண்ணிற்கு எவரும் வரப்போவதில்லை, வேற்று கிரகத்திலிருந்து எவரும் வரப்போவதில்லை. எனவேதான் உங்கள் வயிற்றிலிருந்து வந்த பிள்ளைகள், பஞ்ச பராரிகள், அன்னாடங்காட்சிகள், தினக்கூலிகள், உழைக்கும் கூட்டத்தில் இருந்து உங்கள் பிள்ளைகள் ஓடி வந்தோம். ஏன் இந்த வேலையை செய்ய வந்தோம்? நாங்கள் எங்கள் உயிருக்கு மேலாக உங்களை நேசிப்பதால் இந்த பணியை செய்ய வந்தோம். இது ஒரு கால தேவையாக, வரலாற்று கடமையாக மாறி நிற்பதை உணர்ந்து வந்தோம். சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற எங்கள் தாய்மொழியை மீட்டு உருவாக்கம் செய்து தமிழர்களின் பண்பாடு, கலை, இலக்கியம், தொன்று தொட்ட வேளாண்மை இவற்றையெல்லாம் கட்டி காத்து ஒரு தேசிய இனத்தையே மறுகட்டமைப்பு செய்ய வேண்டிய கால தேவை உருவாகி இருக்கிறதை உணர்ந்து உங்கள் பிள்ளைகள் இந்த அரசியலை செய்ய வந்தோம். இன்றைக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, 5000 ஆண்டுகளாக சங்க இலக்கியத்தில் கலித்தொகையில் கொல்லேற்ற கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆய மகள் என்று கலித்தொகையில் பாடல் வருகிறது.
அதற்கு என்ன அர்த்தம்? காளையை அணைவதற்கு, காளையை அடக்குவதற்கு அஞ்சுகிற ஆண்மகனை அடுத்த பிறப்பில் கூட, கனவில் கூட, அடுத்த பிறப்பில் கனவிலும் கூட திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆய மகள் எண்ண மாட்டாள், விரும்ப மாட்டாள் என்று பாடல் வருகிறது. 5000 ஆண்டுகளாக ஏறுதழுவி காளைகளோடு விளையாண்டு வருகிற எங்களை நேற்று வந்த இந்தியா தடை போடுகிறது. என் அன்பிற்குரிய மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஜல்லிக்கட்டு விளையாட்டை கூட நடத்துகிற உரிமை கூட பெற முடியாத அடிமை நிலையிலே அன்னை தமிழ் சமூகம் நின்று கொண்டிருக்கிறது. தமிழர்களுடைய பண்பாட்டு நிகழ்வான ஒரு ஜல்லிக்கட்டை நாம் நடத்த முடியல. ஒவ்வொரு ஆண்டும் ஏக்கத்தோடு ஏங்கி கடந்து கடந்து போகிற ஒரு இழி நிலை நமக்கு இருக்கிறது. இந்த அற்ப உரிமையை கூட பெற்றுக் கொடுக்க முடியாதவரிடத்தில் வாக்கை செலுத்தி வலிமையை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து விட்டு அடிமைப்பட்டு நிற்கிறோம். இதை மாற்றுவதற்கு உங்கள் பிள்ளைகள் துடிக்கிறோம். எனவே இளைய தலைமுறை பிள்ளைகள், என் உயிருக்கினே எனது தம்பி தங்கைகள், புரிந்து கொண்டு மதிப்புமிக்க உங்கள் வாக்குகளை எளிய மக்கள் எங்களுக்கு வாக்கு தந்து அதிமுக வெல்வதென்பது ஒரு செய்தி, அவ்வளவுதான். இருக்கிற அடிமைகளில் கூட ஒரு அடிமை, இருக்கிற அடிமையில் கூட ஒரு அடிமை. தானை தலைவி, தன்மான தலைவி, புரட்சி தலைவி, அம்மா, இதய தெய்வம், நிரந்தர முதல்வர் என்று சொல்லும் போது எல்லா பையனும் மேசை தட்டுவான், இந்த பையனும் போய் கூட கையை தட்டுவான், அவ்வளவுதான். ஒரு மாற்றம் வரப்போறது இல்லை. திமுக வென்று போனால் ஐயா ஸ்டாலின் போய் 10 நிமிஷத்துல சட்டசபை விட்டு வெளியே போவார், வெளிநடப்பு செய்வார். அதுல இவரும் சேர்ந்து வெளிநடப்பு செய்வார், அவ்வளவுதான். ஆனால் ஊழல் லஞ்சத்தில் பெருத்து கிடக்கிற இந்த திருடர் கூட்டத்தில் ஒரு மான தமிழ் மகன், வீர தமிழ் புலி என் தம்பி மகாதேவன் உள்ளே போனால் அவர்கள் எல்லோருக்கும் நடுக்கம் பிறக்கும், நல்ல அரசியல் இந்த நாட்டில் பிறக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் என்று திரைப்பாடல் இருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் என் தம்பி மகாதேவன் ஜெயித்தால், வென்றால் இந்திய அரசியலிலே அது எதிரொலிக்கும் என்பதை அறிவார்ந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்பது நான் அல்ல, மகாதேவன் மகாதேவன் அல்ல, நாங்கள் இந்த இனத்தின் பிள்ளைகள், பெருமைமிக்க இந்த இனத்தை நேசிக்கிற மக்கள். நாம் தமிழர் என்பது கட்சியின் பெயர் அல்ல, நாங்கள் பிறந்த பெருமைமிக்க இனத்தின் அடையாளம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். மகாதேவனின் வெற்றி என்பது தனி மனிதனின் வெற்றி அல்ல, தமிழ் சமூகத்தின் வெற்றி. உலகெங்கும் பரவி வாழக்கூடிய 13 கோடி தமிழ் தேசிய மக்களுக்கான வெற்றி, தமிழனின் தன்மானத்திற்கான வெற்றி, தமிழனின் வீரத்திற்கான வெற்றி, மாற்ற அரசியல் புரட்சியின் தொடக்கத்திற்கான வெற்றி என்பதை உணர்ந்து எங்கள் அருமை பெற்றோர்கள், அன்பிற்கினிய என் தம்பி தங்கைகள், வலிமை மிக்க உங்க வாக்கை எங்களுக்கு தர வேண்டும். ஓட்டுக்கு காசு கொடுப்பவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு ஓட்டு செலுத்துகிறவன், ஓட்டு போடுகிறவன் தேச துரோகி என்று தெய்வ திருமகன் நமது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட தேச துரோக குற்றத்தை செய்யாது அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள், என் அன்பிற்குரிய உறவுகள், என் தம்பி எளிய மகன், உங்களின் பிள்ளை என் ஆருயிர் இளவல் மகாதேவன் அவர்களுக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் வாக்கை தந்து எங்களை வெற்றி பெறச் செய்து வலிமை மிக்க அரசியல் பேராற்றலாக எங்களை மாற்றுங்கள். இதை தவிர இந்த மண்ணின் மீட்சிக்கு, மக்களின் வாழ்க்கைக்கு வேறு வழி கிடையாது என்பதை புரிந்து கொண்டு மாறி மாறி இந்த இரண்டு கட்சிகளுக்கும் வாக்கு செலுத்தி நாம் வாக்கிரிசி என்று செத்தது போதும். இனிமேலாவது தமிழர்கள் தன்மானத்தோடு வாழ்வதற்கு, தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு, மற்ற இனங்களைப் போல உரிமை பெற்று வாழ்வதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம். நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.